முதல் இந்திய சுதந்திர போராட்ட மாவீரன் ஒண்டிவீரன் நினைவேந்தல் நிகழ்ச்சி. பேரூர் அருந்ததியர் சமூக பொதுநல அறக்கட்டளை சார்பில் சுதந்திர போராட்ட மாவீரன் ஒண்டிவீரன் அவர்களது இருநூற்று ஐம்பத்து மூன்றாவது நினைவு நாள் நிகழ்ச்சி கோவை பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தில் நடைபெற்றது. அறக்கட்டளை செயலர் செந்தில்குமார் வரவேற்புரை ஆற்றினார். துணை செயலாளர் திருமலைசாமி, துணைத் தலைவர்கள் சுகுமாரன், பழனிசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சிக்கு அறக்கட்டளை தலைவர் எஸ் செல்வகுமார் தலைமை வகித்தார். அப்போது அவர் பேசுகையில், பேரூர் அருந்ததியர் சமூக மடத்தில் தொடர்ந்து நமது சமுதாயத்தில் பிறந்து பல்வேறு சாதனைகளை படைத்து நமது சமூகத்திற்கு பெருமை சேர்த்த மாவீரர்களை போற்றும் வகையில் முதல் இந்திய சுதந்திர போராட்டத்தில் இந்திய திருநாட்டின் விடுதலைக்காக ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரில் வீரமரணம் அடைந்த மாவீரர்கள் மற்றும் வீராங்கனைகளின் நினைவை போற்றும் வகையில் பிறந்த நாள் மற்றும் நினைவு நாள் விழாவை சிறப்பாக நடத்தி அதன் மூலம் நமது சமுதாய இளைஞர்கள் மற்றும் மாணவ மாணவிகளை கலந்து கொள்ள செய்து அவர்களுக்கு நம் சமுதாய வீரர்களின் பெருமைகள் மற்றும் நமது சமூக தலைவர்களின் அர்ப்பணிப்பு, தேசப்பற்று போன்றவற்றை அறிய செய்து விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றோம். அவ்வகையில் இன்று திருநெல்வேலி மாவட்டம் நெல்காட்டான் செவல்பாளையத்தின் போர் படை தளபதி ஒண்டி வீரனின் இருநூற்று ஐம்பத்து மூன்றாவது நினைவு நிகழ்வு நமது சமுதாய மடத்தில் நடத்துவது பெருமைக்குரிய செயலாகும். காரணம், நமது வரலாற்று சிறப்பு மிக்க தலைவர்களுக்கு உரிய மரியாதை அளித்து வரும் தமிழக அரசுக்கும் தமிழக முதல்வருக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றார். நிகழ்ச்சியில் நிகழ்வை பொருளாளர் மாறன் தொகுத்து வழங்கினார். சிறப்பு விருந்தினராக பேரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் அண்ணாதுரை கலந்து கொண்டு மாவீரன் ஒண்டி வீரனின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். நிகழ்வில் கோவை மாநகராட்சி அடிப்படை பணியாளர்கள் சங்க தலைவர் கோவை கபீர், முன்னாள் அறக்கட்டளை தலைவர்கள் வெள்ளிங்கிரி சுந்தர், முன்னாள் வங்கி அலுவலர் இளங்கோ, கணேசன், பொள்ளாச்சி சுப்பிரமணியம், ஆலோசகர் ராமநாதன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி விழாவை துவக்கி வைத்தனர். நிகழ்வில் இருகூர் பழனிசாமி, இந்தியன் வங்கி Shanmugam, Panchalingam, Rajendran, Ashokkumar, V H road Sivakumar, S Subash மற்றும் தையல்கலை பயிற்சி மாணவிகள், போட்டித் தேர்வுக்கான மாணவ மாணவிகள் உட்பட நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தினர். இறுதியில் மேலாளர் சரண்யா தேவி நன்றி கூறினார்.
கோவை பேரூர் சமூக அருந்ததியர் அறக்கட்டளையின் சார்பிலே முதல் இந்திய சுதந்திர போராட்ட தியாகி மாவீரன் போர்ப்படை தளபதி ஒண்டிவீரன் அவர்களுடைய இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது நினைவு நாளை ஒட்டி அவருக்கு அவரது திருவுருவப் படத்திற்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நமது பேரூர் மடத்திலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த பேரூர் மடமானது கடந்த நாற்பது ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணிகளை செய்து நம் முன்னோர்கள் வளர்த்து வந்துள்ளார்கள். அதன் அடிப்படையிலே தொடர்ந்த தொடர்ந்து நாங்களும் பயணித்து வருகிறோம். நம் அருந்ததியர் சமூகத்திலே கடந்த காலங்களிலே முதலிந்திய சுதந்திர போராட்டத்தில் போர்ப்படை தளபதிகளாக மிகவும் பல தலைவர்கள் கலந்துள்ளார்கள். முக்கியமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மதுரை வீரன், ஒண்டி வீரன், வீரத்தாய் குயிலி, பொட்டிப்பகடை, சின்னக்கா, சின்னக்கா பொம்மக்கா, அதே போல மாவீரன் கந்தன் பகடை, பொட்டிப்பகடை, பொல்லான் போன்ற மாவீரர்களெல்லாம் நமது இந்திய திருநாட்டிலே போர்ப்படை தளபதிகளாக விளங்கியுள்ளார்கள் என்பதற்கு வரலாற்று சான்றுகள் ஆதாரபூர்வமாக இருந்த காலகட்டத்தினால் தொடர்ந்து நாம் நம் சமூகத்தினுடைய தளபதிகளெல்லாம் இந்த வீர வணக்கம் செலுத்தி வருகின்றோம். இன்று மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இது இந்த விழாவினை அரசு விழாவாக அறிவித்து அறிவித்து மட்டுமன்றி இன்று அரசு துறை அரசு துறை அதிகாரிகள் மத்தியிலே ஒரு நல்ல நிகழ்வானது நமது திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள நெற்கட்டும் சேவலிலே நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக கோவை மாவட்டத்திலும் நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இதே போல தமிழகமெங்கும் பல்வேறு மாவட்டங்களில் இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பேரூர் மடத்திலே பணி என்னோடு இணைந்து பணியாற்றுகிற மரியாதைக்குரிய செயலாளர் திரு செந்தில்குமார் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய பொருளாளர் மரியாதை மாறன் அவர்களுக்கும், தொடர்ந்து எங்களோடு இணைந்து இந்த மடத்திற்கான ஆலோசனைகளை தொடர்ந்து தெரிவித்து வருகின்ற மரியாதைக்குரிய ஐயா ராமநாதன் அவர்களுக்கும், முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா வெள்ளிங்கிரி அவர்களுக்கும், எங்களோடு இணைந்து பல்வேறு நிகழ்வுகளிலே பணியாற்றுகின்ற மரியாதைக்குரிய மருதாசலம் அவர்களுக்கும், கோவை கபீர் அவர்களுக்கும், என்னோடு இணைந்து பணியாற்றுகின்ற மரியாதைக்குரிய சகோதரர் அசோக்குமார் அவர்களுக்கும், இன்னும் சுந்தரமா ஐயா முன்னாள் தலைவர் சுந்தரம் அவர்களுக்கும், இளங்கோ கணேசன் அவர்களுக்கும், இங்கே வருகை வந்திருக்கின்ற அனைத்து தலைவர்களுக்கும், சகோதர சகோதரிகளுக்கும் குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நம் மடத்திலே தையல் பயிற்சி வகுப்புகள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த தையல் பயிற்சியிலே பங்கேற்கின்ற மாணவ மாணவிகள் எல்லாம் வந்து இன்றைக்கு நமது மாவீ மாவீரன் ஒண்டிவீரன் அவர்களுக்கு மலஞ்சலியில் செலுத்தி செலுத்தி வருகிறார்கள். அதே போல் நமது மடத்திலே நடைபெற்று நடை நடைபெற்று கொண்டிருக்கின்ற போட்டித் தேர்வுக்கான பயிற்சி மையத்தில் இருக்கின்ற மாணவர்களும் வருகை புரிந்து நமது ஒண்டிவீரன் அவர்களுக்கு மலரஞ்சலி செலுத்தி செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த அருமையான தருணத்திலே இந்த விழா சிறப்பாக நடைபெற உதவிய அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள் தெரிவித்துக் கொள்வதோடு தமிழக அரசு இந்த விழாவினை அரசு விழாவாக அறிவித்ததற்கும் பேரூர் அருந்ததியர் அறக்கட்டளை சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.